ஷட்பலம் அப்படின்னு சொன்னா ஆறு ஆறு விதமான பலம் என்று பொருள். அதாவது சிக்ஸ் ஃபோல்ட் ஆஃப் ஸ்ட்ரென்த் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். ஆறு ஆறு வழிகளில் ஒரு கிரகத்தினுடைய பலத்தை பற்றி கணித்து சரியாக தெரிந்து கொள்வது, குத்துமதிப்பாக தெரிந்து கொள்வது அல்லாமல், தோராயமாக தெரிந்து கொள்வதாக அல்லாமல் துல்லியமாக தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு கணித முறைதான் ஷட்பலம் என்று சொல்வது. ஷட்பலம் என்றால் ஆறு விதமான பலம் என்று பொருள். அந்த ஆறு விதமான பலம் என்ன என்று சொன்னால் இதுதான். ஒன்று ஸ்தான பலம், பொசிஷனல் ஸ்ட்ரென்த் என்று சொல்வார்கள். இரண்டாவது திக் பலம், டைரக்ஷனல் ஸ்ட்ரென்த். மூன்றாவது கால பலம், டெம்பரல் ஸ்ட்ரென்த். நாலாவது ஜேஷ்டா பலம், மோஷனல் ஸ்ட்ரென்த். ஐந்தாவது நைசர்கிக பலம், நேச்சுரல் ஸ்ட்ரென்த். ஆறாவது திருக் பலம், ஆஸ்பெக்சுவல் ஸ்ட்ரென்த். இந்த ஆறு கணிதமும் இணைந்ததே ஷட்பலம் என்று பொருள்.